Thirutanigai channel பார்க்குற அன்பர்களுக்கு வணக்கம்மா. அம்மா, நான் ஒரு முக்கியமான பதிவு சொல்ல போகிறேன். திருமணம் தடை நீங்க. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். சரிங்களா? இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். திருமணம் தடை நீங்க, சரிங்களா? இது அருணகிரிநாதர் திருச்செந்தூரில் பாடின பாடல், பாடல் 101. சரிங்களா? அருணகிரிநாதர் அந்த இடத்துல பாடினதுனால இது திருமணம் தடை நீங்கிறதுக்கு. இந்த பாடலை வந்துமா 48 நாள் பூஜை ரூமில் நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதை நீங்கள் விரதமாக இருந்து, விரதம்னா சாப்பிடாதெல்லாம் இல்லை, இது நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம 48 நாள் 6 முறை இந்த திருப்புகழை பாடுங்கம்மா. படிச்சுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த 48 நாளுக்குள்ளவே உங்களுக்கு திருமணம் கை கூடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதிரியான 48 நாள் இந்த விளக்கேற்றி வச்சு 6 முறை பாடி இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் கைகூடி இருக்குமா, திருமணம் நடந்திருக்கு. இது நிசத்தமான உண்மை, நடந்தது. அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் 48 நாள் நீங்கள் விடாத இந்த பாடலை 6 முறை பாராயணம் செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் கைகூடுமா. அதுக்குள்ளவே உங்களுக்கு நிச்சயம் ஆவத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் இதை நீங்கள் தவற விடாமல் இந்த பாடலை பாடி நீங்கள் இதை பலனடையுமாறு கேட்டுக்கிறேம்மா. பாடல் 101மா, திருச்செந்தூர். இந்த பாடலை இப்போ நம்ம திருமண தடைக்கு பாடலுக்கு போகலாம். விரல் மாறணைந்த மலர்வாளி சிந்த மிகவாளிலிருந்து வெயில் காயா மிதவாடை வந்து தழை போல ஒன்ற வினை மாந்தர் தந்த வசை கூறா குறவாணர் குன்றிலுற பேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீரா குளிர் மாலையின் கனிமாலை தந்து உரை தீர வந்த குறுகாயோ மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாட தந்த மதியா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலறிந்த அதிதீரா அறிவோலறிந்து நிறுதாளறைஞ்ச மடியாரிடஞ்சல் களைவோனே. அழகான செம்மண் மலை மயில் மேல் அமர்ந்து அலைவாய்வு கந்த பெருமாளே. அழகான செம்மண் மயில் மேல் அமர்ந்து அலைவாய்வு கந்த பெருமாளே பெருமாளே. இவ்வளோதாம்மா. நீங்கள் இந்த படித்து பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்மா. நம்மளுடைய கஷ்டத்துக்கு நீங்கள் இதை பண்ணுங்க. கண்டிப்பாக இது வந்து நம்ம முருகன் வந்து கை கொடுப்பாரு. இது நிறைய பேருக்கு நடந்திருக்குமா, இது நிசத்தமான உண்மைம்மா. அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக இதை தவற விடாதீங்க. இதை பண்ணுங்க நீங்கள், உங்களுக்கு நிச்சயம் கைகூடும்.